அருமையான மாடு, காங்கேயம் எருது. ஓட்டம் மட்டும் பாக்குறாங்களா? அது போக இதெல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க, நிறைய வாங்கி கட்டி இருக்கிறாங்க. விலை பேசிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு. ஒத்த மாடு. இது என்ன வாங்கிருக்கீங்களா?
இல்லை, கொடுக்குறதானே.
கொடுக்கறதா? என்ன விலைண்ணா வரும்? இவ்வளோ ஆள் போயிட்டு என்ன விலை வருங்க?
55 ரூபா வருங்க.
55 ரூபா. ஒத்த மாடுங்களா?
ஒத்த மாடு. இன்னும் ஜோடி இருக்கு. ஜோடி வீட்டில் தட்டு மாதிரி கால் ஒடிஞ்சு வச்சு ஒத்தையை கொண்டாந்துக்கு.
ஒத்ததான் கொண்டாந்துருக்கீங்க. இது வளர்த்து மாடா இடத்து மாடாண்ணா?
வளர்த்த மாடுனே.
வளர்த்து மாடு. என்ன விலை வருங்க?
57 ரூபா வருமே.
57.
ஆ, பல்லு 6 பல்லுண்ணே.
நல்லா பல் சேர்ந்தது. 6 பல் தான் போட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. 6 பல் தரத்தில் இருக்கிறது 57 சொல்றாங்க. அதெல்லாம்
Welcome to Tamil Singam channel.
வணக்கம் மகளே. நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காங்கேயம் எருதுகள், நல்ல படா சைஸில் இருக்கிற எருதுகள், வண்டி பழக்கத்தோட இருக்கிறது. அது போக இதெல்லாமே ஆலம்பாடி திருவண்ணீரத்தை சேர்ந்தது. நிறைய எருதுகள் வரத்து இன்னைக்கு இருக்கு. விற்பனை கொஞ்சம் மந்தமாக தான் போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. அப்படியே காமிச்சிட்டு டீட்டெயில் கேட்டு பார்ப்போம். ஆனா இதெல்லாம் ஜோடி என்ன விலைண்ணா வரும்?
1.50 தலைவரா.
1.50.
அதுங்க.
அது இதுனா?
இது 1.40ங்க.
ஓ, காங்கேயம் எல்லாம் 1.40, ஆலம்பாடி எல்லாம் 1.50ங்களா?
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையெல்லாம் எப்படி போகுதுண்ணா?
6 உருப்படி கொண்டு வாங்க.
6 உருப்படி எல்லாம் அப்படியே ஸ்டாக் இருக்க மாட்டிருக்கு.
போகிறேங்க. ஸ்டாக்கு விற்கலைங்க.
விற்கல.
விற்கல.
மாடு வரத்தே ஃபுல்லா அதிகமாக தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், வரத்து அதிகமாக இருக்குது. மாடு கம்மியாக இல்லை, மாடு ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க.
கம்மி ஆயிரும்.
ம்.
சரிண்ணா. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
இது போக எத்தனை ஜோடிகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் ஒரு 3 ஜோடி இருக்குது.
இன்னொரு 3 ஜோடி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, இதே இந்த செவலை மயில என்ன ரேட்டு வரும்?
1.40 கொடுங்க.
1.40.
ஆமாம்.
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் எழுதி தர முடியுமா?
தரேங்க.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் நம்பர் ஒன்று தரேன்.
எந்த ஏரியா நீங்க?
ஜெயங்கொண்டம்.
ஜெயங்கொண்டம்.
ஆமாம்.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
93 84 24 01 93.
93.
93.
பேருண்ணா?
ரமேசன்.
ரமேசன். சரி, தமிழரசனா?
தமிழ் அரசன்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம் ஆமாம். ஓகே. ஆ சரிங்க.
அந்த மாதிரி மாடுகள் வேணா, வண்டி மாடுகள் வேணா கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. எல்லாமே அவரு கொண்டாந்தது தான். இந்த ஜோடி தான் வந்து 1.40 சொல்றாங்க. காங்கேயத்தில் சேர்ற ஜோடி.
பார்க்குறது நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்குது. குட்டையாக தெரியுதுன்னு பார்க்காதீங்க, நம்ம நல்லா மேட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது அதோட சைஸ். அப்படியே இது பார்த்தீங்கன்னா பூரா பூரணி ரகத்தை சேர்ந்தது. எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு தெரியல. எல்லாமே பார்க்குற நல்லா ஹைட்டு ரொம்ப ஜம்முன்னு இருக்கு. ஆனால் இது ஜோடி என்ன ரேட்னா வரும்?
ஜோடி 1.30 ஆகும்.
1.30. எல்லாமே பூரணி வண்டி பழக்கத்தோடு இருக்கிற மாடுகள், பூரணி ரகத்தை சேர்ந்தது.
எல்லாம் போடுங்க.
சரி ஓகேண்ணா. நல்லா முடிஞ்சு அப்படியே உருன்னு இருக்காங்க வியாபாரம் இல்லாதங்காட்டி. அதே மாதிரி இந்த திருக்கொம்போட சேர்ற ஒன்று, பழையவர்க்க கொம்புல சேர்ற ஒன்று ஜோடி வச்சிருக்காங்க. பார்க்குறது ரெண்டு அட்டகாசமா இருக்கு. அண்ணா இது என்ன விலைண்ணா வரும் ஜோடி? 40. என்ன 40. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வளர்த்து வளர்த்து கொண்டாரோம்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. எந்த ஊருங்க?
தஞ்சாவூர். தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். அப்படியே இருங்க, டீட்டெயில் மட்டும் கேட்கலாம். இது வந்து வண்டி பழக்கம், உழவு பழக்கம் எல்லாமே இருக்கா? வண்டி மாடு உங்க விவசாய தேவைக்கு யூஸ் பண்ணது சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்கீங்க.
வண்டி மாடு யூஸ் பண்ணுவோம். ஆமாம், வாங்க.
கொடுத்துட்டு மறுபடியும் கண்ணு வாங்குற மாதிரியா? சம்சாரி நீங்க.
ம்,
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம், சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ஜோடி கொடுத்தா அப்புறம் மறுபடியும் வாங்கிட்டு வளர்த்தோம்.
வாங்க வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. உங்க பேரு?
பெரிய சாமி, பெரிய சாமி.
அது போக இங்க இருக்கு பாருங்க, காங்கிரஸ்லயே சேர்றது எல்லாம் லாங்ல போய் நின்று தான் எடுக்கணும் மாட்டிருக்கு. பெரிய படா சைஸ்ல இருக்கிற ஜோடி எல்லாமே. இது வன்னி மாடா. அதே மாதிரி நல்ல ஜோடி, நிறைய ஜோடி கொண்டாந்துருக்காங்க. ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி இங்க இருக்கிற பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பிரீடை சேர்ந்ததுன்னாங்க. இது ஜோடி தான், டீட்டெயில் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். இந்த ஜோடி என்ன விலை வரும்?
இங்க கேளுங்க.
அங்க அவருதான் ஓனரா?
அவர் தான்.
ஆனா இது என்ன ரேட்னா வரும் ஜோடி?
ஓ,
என்ன விலை வரும்?
ஒன்றரை பாருங்கண்ணா.
1.5. சரி ஓகேண்ணா. அப்படியே நான் அந்த போயிடுறேன், முடிஞ்சுது. இது வந்து ஜோடி வந்து 1.5 லட்சம் ரூபா சொல்றாங்க. இந்த இது ரெண்டுமே. ஏன் ஒதுக்கி 1.5 லட்சம் ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் ஏய் ஏய், செவலை பிளஸ் மயிலை ஒன்று ரெண்டு வட்ட கும்பல சேர்றதா? என்ன ரேட்டுங்க வருது இது ஜோடி?
1.20.
1.20.
பேசியா அடிச்சு விடியா.
எந்த ஊர்ல இருந்து கொண்டாந்துருக்கீங்க?
தஞ்சாவூர் மாவட்டம் மடகால்.
வடகால். இது வந்து இப்ப எப்படி பல்லு எத்தனை பல் போட்டுருக்கீங்க?
பல்லெல்லாம் சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. 8 பல்லுண்ணா.
8 பல்லு. இடம் கரெக்டா நிக்குதானே?
இடம் எல்லாம் கரெக்டா நிக்குது.
இடம்லாம் கரெக்டாக நிற்குது.
இது இடத்து மாடு, அது வளர்த்து மாடு.
இந்த மாதிரி மாடு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கான்டாக்ட் பண்ணலாம்.
ஒரு 10 உருப்படி இருக்குண்ணா.
10 எப்படி இருக்கு.
10 ஜோடி இருக்கு. நம்பர் இருந்தா தர முடியுமா?
போட்டு விடுறாரு வேற.
நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம், வியாபாரி தானே.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமா
சரி ஓகே, வார வாரம் ரெகுலரா வந்துடுவீங்களா? உங்க பேரு?
ஆமா ஆமா. கார்த்தி, அவர் பேர் ரஞ்சித்.
அவர் பேர் ரஞ்சித். சரி ஓகேண்ணா. இன்னைக்கு எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஒரு ஜோடி.
ஒரு ஜோடி தான்.
ஆமா.
சரி ஓகே. அப்படியே இதில் பார்த்தோம்னா இந்த நிறைய மாடுகள் இருக்கு. விற்பனை சரியில்லைங்காட்டி ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்படியே காமிப்போம். இங்க பாத்தீங்கன்னா காங்கை எருது ரெண்டுமே மயிலை நிறத்துல சேரக்கூடியது. வீடு எடுத்துக்கலாமா? இருங்க, இருங்க, இருங்க. ஓ ஓ, அப்படியே திருப்பிட்டாரு மாட்டை. இவ நல்ல பெரிய மாடு ரெண்டுமே. என்ன விலைனா வருது? இருங்க, மைக்கு தான்.
விலையை சொல்லு.
என்ன விலைனா வருது இது?
1 ரூபா சொல்லு, ரொம்ப சொல்ல.
ரெண்டு 1.20 சொல்லுண்ணா.
1.20.
ஆமா, பல்லு கடமளப்பு.
பல்லுனா
90 ரூபாய் கேட்குறேன், இல்லைங்கிறார்.
1 ரூபா கூட மோதிட்டு இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா,
இல்லைங்கிறார்,
1.20 கம்மி ஆகாதுங்கிறாரா?
ஆகாதுங்கிறார்.
சரி சரி. இப்ப எப்படி இடம்
அப்படி போகுமா வேலை வெட்டியல்?
அப்படிதான், அப்படியே தான், அப்படியே தான், அப்படியே தான்.
விலை கரெக்டா நிற்குமா?
அப்படியே
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுக்கலாங்கிற ஐடியா பண்றீங்க?
1.10னா கொடுக்கலாம்.
1.10 தான், அது கம்மியா ஆகாது.
ஆகாது.
கம்மியா ஆகாது. இன்னைக்கு வந்து எத்தனை
நாங்க ஒரு 2000 சேர்த்து கேட்குறோம், இல்லைங்கிறார்.
என்ன சொல்றாரு?
ம்.
இன்னைக்கு வந்து எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க?
அவர் 6 3 சோடி ஒன்றுக்கு வந்து 4 மாடு வித்துட்டாரு.
நாங்கள் வந்து 3 ஜோடி.
2 ஜோடி முடிஞ்சது, இன்னும் இந்த ஒரு ஜோடி தான் இருக்கு.
ஆமா,
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
நாட்டு மாட்டை உற்பத்தி ஆகிக்கிருக்காரு, வெட்டுக்கு மாடு கொடுக்க
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
97 97
மாட்டார்.
97 50 54 46 21.
50 84 46 21. ஆமாம், மூக்கையா,
பேருனா மூக்கையன். எந்த ஊருங்க?
தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வேலி.
தஞ்சாவூர் நெய்வேலி பக்கத்துல. சரி ஓகே. அப்படியே உள்ள போக போக பார்த்தா எல்லாம் பெரிய சைஸ்ல படா சைஸ் மாடுகள் தான் இருக்கு. அப்படியே இங்க கொஞ்சம் சின்ன மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஐயா வீடு எடுத்துக்கலாங்களா? நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரிங்களா?
நான் விவசாயியா.
விவசாயி.
அறந்தாங்கி பக்கம் சிலட்டூர்.
இந்த ஒரு ஜோடி கொண்டாந்துருக்கீங்க.
4 மாடு கொண்டு வந்து வித்துட்டேன், 2 மாடு.
2 மாடு வித்தாச்சு, 2 மாடு இருக்கு.
ஆமா
இது ரெண்டுமே வண்டி பழக்கத்தோட இருக்குங்களா?
ஆமா, உழவுக்கெல்லாம் வரும்.
போகங்கள்லாம் வரும்.
ஆமா, 70,000 சொல்றேன்.
என்ன விலை சொல்றீங்க ஐயா? 20,000.
ஆமா ஆமா, அவார்டு பல்லுக்கியா?
ரெண்டும் சேர்ந்து. பல்லு எத்தனை பல் போட்டிருக்கு? 6 6 பல்லு.
ஆமா,
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
55 கேட்குறாங்க.
35 தான் கேட்குறாங்க.
ம்,
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாமே,
நம்பர் ஏன் தர முடியுங்களா?
தரலாமே.
சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
சரி சரி,
இப்போ எத்தனை ஜோடி வச்சிருக்கீங்க?
மாடு நிறையா இருக்கு.
சரியா இருக்கு.
ஆ
வார வாரம் சந்தைக்கு ரெகுலராக வந்துருக்கீங்க.
ஆமா, பெரிய வியாபாரி.
விவசாயி இப்போ சம்சாரி. அப்போ மாடு வாங்கி
ஆமா ஆமா ஆமா,
அப்படியே உங்க நம்பர் இருந்துன்னு சொல்லிருங்க.
நம்பரை சொல்லுப்பா, பிடிச்சுக்கப்பா.
97.
மைக்கில் சொல்லுங்க.
98 43 56 89 49.
பேருங்க?
அறிவழகன், சிலட்டூர், அறந்தாங்கி தாலுகா. ஆமா.
சரி ஓகே.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியில தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. அண்ணா வணக்கம், உங்க பேரு?
அல்லிமுத்து. அல்லிமுத்து.
அல்லிமுத்து. இது கூரை கிணறு கொண்டாந்துருக்கீங்க, என்ன விலைண்ணா வருது?
ஆமாம். 75.
75,000. இது பல்லு எத்தனை பல்ல போட்டிருக்கோம்?
4.
4 பல்லு.
ம்.
சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லை இல்லைங்க.
எந்த இதுவும் கிடையாது.
எப்படி விவசாய தேவைக்கு யூஸ் பண்ணுறதா இல்லை வண்டிக்கா?
விவசாயத்துக்கு எல்லாத்துக்கும் ஆகும்.
வண்டி பழக்கம் ஏறு பழக்கம் எல்லாத்துக்கும் இருக்கு.
இருக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஏன்னா ஒவ்வொன்று வந்து வண்டி மட்டும் பழகிருப்பாங்க.
இல்லை இல்லை, இது உழவு வண்டி எல்லாமே போகும்.
ஏன்னா ஒரிஜினல் பூரணியில சேர்த்து
ஆமாம் ஆமாம், இல்லை ஒரிஜினல் போர்னே தான்.
பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு?
4.
4 பல்லு தான் போட்டிருக்குன்னா ஹைட் ஏறும் மாடு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்னும் வேறு மாடு.
ஹைட் ஏறும்.
பல்லு சேரும்போது மாடு 4 வரை கூட ஏறும்.
இது ரேட்டு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ, தர்றதாங்க.
நல்லா உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
91 59 35 32 11 கடைசி 11.
11.
ஆ ம்.
பேரு அல்லிமுத்து. சரி ஓகே. அது போக மாடுகள் வரத்து நிறையவே இருக்கு. இங்க ஒரு கொம்பே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 அடி பக்கமா வர மாட்டிருக்கு. பெரிய மாடு, வயசான மாடு நிப்பனாங்கிறாங்க. ஒரு இடத்துல சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன விலை வருதுன்னு தெரியல, விலை மோதிட்டு இருப்பாங்க இருக்கு. அதனால நம்ம அப்படியே அடுத்த மாட்டை பார்த்துடலாம். இன்னும் தாகம் தாங்காம தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாரு பாவம். ஆனா வீடு எடுத்துக்கலாமா? எத்தனை 2 ஜோடி கொண்டாந்துருக்கீங்களா?
5 ஜோடி.
5 ஜோடி. ஜோடி கொண்டாந்துருக்கீங்க.
திருச்சி திருச்சி திருச்சி. இது 1.30 வருது. சேர்ந்த மாடு, சேர்ந்த மாடு. வியாபாரி வரல, வரலனால கீழே மேலே கேட்குறாங்க.
மாடு வரது அப்படியே நின்று கிடக்கு.
வியாபாரினா வரல, கேரளாவில் மழைனால. ஆமாம்,
அது என்ன ரேட் வரும்? வட்ட கொம்புல சேர்றது 25.
அது 1.25.
அதே எல்லாம் பல் சேர்ந்தது தான், எல்லாமே பல் சேர்ந்த மாடு தான்.
எல்லாம் சேர்ந்த மாடு.
இடம் வளம் கரெக்டா நின்று. இது உங்களுக்கு தானா?
அது எங்கள் மாடு தான்.
பெரிய மாடு. அது என்ன ரேட்னா வரும்?
1.5 லட்சம். அது 1.5 லட்சத்துக்கு வாங்கினது கீழே மேலே கேட்குறாங்க.
1.5 லட்சத்துக்கு வாங்கினதே கீழே மேல கேட்கறாங்க.
அது பெரிய மாடு.
சரி, அந்த மாடுனா
அது 1.20.
20.
1.20 கேட்டு கம்மியாக கேட்குறாங்க. அதுவும் ஆமாம்.
5 ஜோடி கொண்டாந்து அப்படியே நிக்குது எல்லாம். இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிங்க,
மாடு வேணா இதுல வந்து கம்மி விலையில கிடைக்குமா?
கம்மியால கிடைக்கும்.
கம்மி விலையிலயும் கிடைக்கும். அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
96 29 68 93 82
34
82 2.
2. இது உங்களுதா?
அதுல இல்லை.
அது உங்களுக்கு இல்லை. சரி ஓகே. அது பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால அப்படியே நம்ம அந்தல போயிருவோம்.
எங்கப்பா இன்னைக்கு ஊர்பட்ட மாடு வந்து இறங்கியிருக்கு. எல்லாமே வியாபாரம் இல்லைங்கிறாங்க ஒரே பேச்சுல. நம்ம இது என்ன ரேட்டு வரும்? ஓனர் தான் கேட்கணுமா? ஓனர் தான் கேட்கணும், ஒரே ஓட போட்டு அப்படி. சரி ஓகே. அப்படியே இதுல பார்த்தோம்னா பிள்ளை பிளஸ் மயிலையில சேர்ற மாடு ரெண்டு பெரிய மாடு. அது போக இது எல்லாமே லம்பாடி பூர்ணியில சேர்ற மாடுகள். பார்க்கறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? இருங்க ஒரே நிமிஷம், அந்த வந்து உங்களுக்கு சேர்த்து எடுக்கிறேன்.
எங்களும் சேர்த்து எடுக்கிறியா? ஆ சரி, அப்போ எடு.
அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆ வணக்கம். நாங்கள் சேலத்துலேருந்து வந்துக்கிறோம்.
சேலத்துல இருந்து.
விழுப்புரத்துலேருந்தா?
விழுப்புரமா?
ஏன் சேலம் சொன்னேன் என்ன?
சரி ஓகே, விழுப்புரத்துல இருந்து வர்றீங்க. நீங்க வந்து எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படின்னு போகுது?
எங்கே போகுது, அப்படியே தான் இருக்குது. 3 ஜோடி.
3 ஜோடி அப்படியே ஸ்டாக் இருக்க மாட்டேங்கிறீங்க.
ஆ ராயம் போட்டேன்டா.
இல்ல இன்னைக்கு வியாபாரமே இல்லை, எல்லா மாடும் அப்படியே கடையில கிடக்கிற மாதிரி கிடக்கு. இது வந்து எல்லாமே பூர்ணிகா நீங்க கொண்டாந்துருக்கிறது.
நான் சொல்கிறேன். ஆமாம், பொண்ணு தான்.
என்ன ரேட்ல வருது ஜோடி ஒவ்வொன்றும்? இது 1.20. அது அந்த பெரிய மாடெல்லாம்
ஒன்று
1.30 35 எல்லாம் பல் சேர்ந்தது. சரி ஓகே. இந்த தரத்துல மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
ராயம் போட்டோம்ப்பா.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? சரி, எத்தனை உருப்படி கைவசம் இருக்கு?
6 இப்போதைக்கு 6 இருக்குது.
அங்க வீட்டுல இருக்குது, அங்க 2 இருக்கு.
2.
வர வாரம் இங்க சந்தைக்கு ரெகுலரா வந்துருவீங்களா?
வரும் வரும்.
இங்க வந்தாலும் வாங்கிக்கலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
81 82 20 87 30 55.
பேருனா?
சாமிநாதன், விழுப்புரம்.
சாமிநாதன், விழுப்புரம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி பூரணி கண்ணு இல்லை பெரிய பெரிய வண்டி வேதுகள் வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலான்ட்டு இருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா எல்லாம் அங்கங்க நகர்த்திக்கிட்டே இருக்காங்கப்பா. அடா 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 அடா. ஏ பின்னாடி மாடு கரெக்டா நம்மளை லாக் பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க, சுத்தியும் மாட்டை நிறுத்தி லாக் பண்ணிட்டாங்க. இந்த மாடெல்லாம் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ வேலை முடிஞ்சிட்டாங்க. நல்ல ஜம்முன்னு இருக்கு. வட்ட கொம்புல சேர்றதா, பழையவர்கள் கொம்புன்னு வட்ட கொம்புன்னு. ஆனா இது ஜோடி என்ன விலைன்னா வரும்?
ஜோடி 1.40 இருக்கும்.
1.40. நல்லா பெரிய சைஸ் மாடு.
ஆமா.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணுங்க.
எல்லாம் பல் சேர்ந்த மாடுகள்.
ஆமா.
எத்தனை கைவசம் வச்சிருப்பீங்க?
இது மாதிரி 2 சோடி 3 சோடி 6 மாடு.
6 மாடு இருக்கு கைவசம் எப்பவுமே.
ஆமா.
அப்படியே நம்பர் தர முடியுங்களா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம், இங்கேயே வாங்க.
சந்தைக்கே ரெகுலரா வந்து வாங்கிக்கலாம்.
ஆ ஆமா ஆமா.
சரி ஓகே. எந்த ஏரியால இருந்து வரீங்களா நீங்க?
கரூர் கரூர்.
கரூர். சரி ஓகேண்ணா.
Right okay.
அப்படி இதில் பார்த்தோம்னா நல்லா பெயிண்ட் கீண்டெல்லாம் அடிச்சு ஜம்முன்னு இருக்குன்னு ஜோடி கொண்டாந்துருக்காங்க. அவங்க மும்முரமா அந்தல பார்த்துட்டு இருப்பாரு.
அது போக இந்த மாடு தான் இப்போ நம்ம பார்த்தது. என்ன ஹைட்டு வெயிட்டோட இருக்குது ஐயா. இது எல்லாமே ஏற்கனவே பார்த்துட்டோம், அதனால அப்படியே அந்தல போவோம். மயிலை பிளஸ் செவலை. வீடியோ எடுத்துக்கலாமா? யார் பேசுறது? என்ன வேணா பேசுங்க, இதோட பேச விடுங்க.
என்ன பேசணும்னு சொல்லுன்றேன்.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வரோம். பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி. இப்போ வண்டி மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாம், கொண்டாந்துக்கிறோம் விற்கிறதுக்கு.
இல்ல வாங்குறக்கா? விற்கிறதுக்கு. எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க?
ஒரே ஜோடி தான்.
ஒரு ஜோடி. செவலை மயிலைங்களா?
ஆ, சேவலை மயில்.
இது வந்து என்ன விலைன்னா வரும்?
இது 1.5 லட்சம் ரூபா ஆகும்.
1.5 லட்சம். என்ன விலை மட்டும் மோதுறாங்க?
1.40 வரையும் மோதுறாங்க,
1.40 மட்டும் மோதுறாங்க.
கொடுக்கல.
கொடுக்கல.
ஆ, 1.50 வந்தால் தான்.
ஃபைனல் என்ன ரேட் எதிர்பார்ப்பீங்க நீங்க?
ஆ, இப்போ 1.50 வந்தால் கொடுத்துருவோம்.
என்ன ரேட்ல கொடுப்பீங்க? நம்ம வந்தா கொடுத்துடலாம். இந்த மாதிரி வண்டி ஏறுதல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
சரிங்களா?
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நாங்களா? நாங்கள் 10 உருப்படி வச்சுருப்போம்.
எப்பவுமே 10 ரூபாய் கையில் இருக்கு. இது எப்படி விவசாய தேவைக்கு யூஸ் பண்ணதா இல்லை வண்டிக்கு மட்டும் யூஸ் பண்ணதா?
ம், இருக்கு. வண்டிக்கு, விவசாயத்துக்கு, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண வேண்டியதுதான்.
எல்லாத்துக்குமே. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா? ஃபோன் பண்ணா நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஆ, 9585646626.
பாண்டிச்சேரியில எந்த ஏரியாங்க?
அனுமந்த.
அனுமந்தை. உங்க பேரு?
ம், சந்திரன்.
சந்திரன். அங்க வந்து உங்களை கேட்டாவே சொல்லிடுவாங்க.
ஆ, சொல்லுவாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே இந்த மாதிரி வண்டி மாடுகள் வேணும்னா பாண்டிச்சேரி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. கரெக்டாக ஐயா வந்து கவர் பண்ணிட்டாரு. சரிண்ணா. அப்படி இதில் பார்த்தோம்னா அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா? அதை நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
எல்லாம் யார் வளர்த்து கொண்டாடுறது.
வியாபாரி வளர்த்தி கொண்டாடுறீங்க. அப்ப சம்சாரியா?
சரி சரி.
சரி. இது என்ன ரேட்னா வருது ஜோடி?
1.10.
1.10. எத்தனை பல் போட்டுருக்கு? பல் சேர்ந்ததா?
ஒன்று சேர்ந்து ஒன்று 4 பல்லு.
4 பல்லு ஒன்று பல் சேர்ந்தது.
ஆ,
இது எப்படி விவசாய தேவைக்கு யூஸ் பண்ணதா வண்டிக்கு யூஸ் பண்ணதா?
வண்டிக்கு, விவசாயம் வண்டி ரெண்டு.
வண்டிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை இல்லைங்க?
அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
நான் 95 வேணா நான் கொடுப்போம்.
1.95னா கொடுக்கலாம்.
ஆமாம்.
இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ,
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கண்ணா?
அறந்தாங்கி.
அறந்தாங்கி. இந்த நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
63 80 44 59 10.
39 10. உங்க பேருங்க?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அறந்தாங்கி ஏரியா சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. ஏங்கப்பா இன்னைக்கு மாடுகள் விற்பனை சுத்தமா ரொம்ப கம்மியா போக மாட்டிருக்கு. அதனால அப்படியே தேக்கத்திலே நிக்குது. ஒவ்வொருத்தர் அப்படியே ஒரு இருக்காங்கப்பா. இங்க வேற நல்லா அட்டகாசமா இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்.
மயிலை பிளஸ் செவலை. வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே டீட்டெயில் சொல்ல முடியுமா? சரி, அப்ப உங்களை காமிக்கல, டீட்டெயில் மட்டும் சொல்லிடுங்க. வேண்டாம் வேண்டாம் அப்படியே போயிருக்கு அப்படிங்கிறீங்களா? சரி, என்ன விலை வரும் அதை மட்டும் சொல்லுங்க. விலையா சொல்லுங்க, அப்புறம் ஏன் போய் முடியுங்கிறீங்களா? அது பேச மாட்டேங்கிறாங்க. அவங்க மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு. அதனால அப்படியே இந்தல வந்திருக்கோம். இது வீடியோ எடுத்துக்கலாமா? மொத்த மாடா ரெட்டா ஜோடியா? மொத்த மாடுதான். என்ன விலைன்னா வருது? அவர்கிட்ட தான் கேட்கணும். சரி, ஓகேண்ணா. ஒத்த மாடுதான். எல்லாமே
அவர்கிட்ட தெளிவா அடிப்பாப்ல.
தெளிவா அடிப்பா. அப்படியா? அந்தல நிக்கிறவரா?
நீட்டா சொல்லுவாப்ல.
எப்படியோ சிக்கி விடுற மாதிரியே தெரியுது. அவர்தான் ஓனர், நீங்க தாங்கிறாங்க. அண்ணா வணக்கம். மைக்கு மாட்டிடுறேன், ஃபர்ஸ்ட் அதை பண்ணிடுவோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க பட்டுக்கோட்டை பக்கம்.
பட்டுக்கோட்டை பக்கத்துல.
ஆமா,
இன்னைக்கு வந்து மணப்பாறை சந்தைக்கு எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க?
நாங்க 2 ஜோடி கொண்டாந்தோம்.
2 ஜோடி. விற்பனை எல்லாம் எப்படி போகுதுண்ணா?
விற்பனை எல்லாம் ரொம்ப பதமா இருக்கு.
பதமா இருக்கு. சரி, இப்போ கையில இருந்து ஒரு ஜோடி தான் இருக்குங்களா?
2 ஜோடியும் இருக்கு.
இது ஒண்ணு அங்க ஒன்று இருக்கு.
ஆமா, இது 1.30ங்க.
சரி, இது என்ன ரேட்னு வரும்? இன்னும் 30.
ஆமா
ரெண்டுமே மயிலை காங்கேயத்துல சேர்ந்து.
ஆமா.
இது எப்படி வண்டிக்கு போய் யூஸ் பண்ணதா விவசாயத்துக்கா?
வண்டி விவசாயம் எல்லா வேலையும் பார்த்த மாடு எல்லாமே உண்டு.
ஏற்பழக்கமாக கொண்டு எல்லாமே பல்லுனா சேர்ந்ததா?
பல்லு சேர்ந்தது இப்போ 6 மாசமா சேர்ந்து.
6 மாசம் ஆச்சு பல் சேர்ந்து.
ஆமா,
1.30 சொல்றீங்க. ஃபைனல் வேலை 1.15ன்னா கொடுக்கலாம்.
1.15னா கொடுத்துருவோம். கொடுத்துருவோம்.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு வந்துடலாமா?
கான்ட்ராக்ட் பண்ணலாம். சந்தைக்கே வந்துருங்க.
சந்தைக்கே வந்துடலாம்.
ஆ,
இது போக அங்க இருக்கிற ஜோடி என்ன ரேட் வருங்க?
அது 90 ரூபா கணக்குல இருக்கு.
300 ரூபா கணக்கு.
ஆமா.
சரி, ஓகேண்ணா. இதுக்கு நம்பருக்கு தர முடியுமா இல்லை சொல்லிருங்க.
ஆ, சொல்றேன் நம்பரு 90 43 34 72 73.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு சந்தையிலேயே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ, சரி.
அப்படியே எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொம்பு என்ன இல்ல பெரிய கொம்பு. மாடு சைஸ் சின்ன மாடு தான். துண்டு போட்டு வேலை பேசுறாங்க இப்ப. அவர் தான் மெயின் எடுக்கணும். அப்படியே மைக் மட்டும் கொஞ்சம் அப்படியே பிடிங்க.
சொல்லுங்கண்ணே.
இப்ப விலை பேசிட்டு இருக்காங்க. எப்படி விலை பேசுறாங்க
அண்ணே மாடு 1.10க்கு சொல்றாருங்கண்ணே. நாங்கள் ஒரு 90,000க்கு கேட்குறோங்கண்ணே.
கேக்குறாங்க.
ஆமாங்கண்ணே.
அதான் விலை பேசிட்டு இருக்கிறாரு துண்டு போட்டு.
ஆமாங்கண்ணே.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் துவரங்குறிச்சிங்கண்ணே. ஆமாங்கண்ணே.
நல்லா படிஞ்சீங்களா?
இல்லை என்ன இல்லைங்கண்ணே, என்ன படியலைங்கண்ணே, படியலைங்கண்ணே.
படிக்கல. சரிண்ணா.
விளையாடிக்கிட்டு இருக்குங்கண்ணே.
இவர் துவரங்குறிச்சி, இவர் புதுக்கோட்டை ஏரியால, நான் திருநெல்வேலி.
புதுக்கோட்டைக்காரங்கண்ணே. திருநெல்வேலி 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 சுப்புன்னா அவர் தான் பெரிய வியாபாரி.
3 ஏரியா அவருதான். 3 வியாபாரிகளும் ஒட்டுக்கா சேர்ந்து விற்கிறாங்க. சரி ஓகேண்ணா.
ஆ சரிங்கண்ணே.
இப்படி பார்த்தோம்னா இன்னைக்கெல்லாம் சுத்தம். ஐயா இது ஜோடி என்ன விலை வருங்க ஐயா?
ஒரு ரூபா வரும்.
1 ரூபா. இது ரேக்லாக்கு ஓட்டுனதுங்களா?
ஆமாம் ஆமாம், ஓட்டினது.
ஆ ரேக்லாக்கு ஓட்டுனது.
ஆ
நீங்க எப்படி உள்ள வந்து கையில பிடிச்சிக்கீங்க?
ஆ,
நீங்க எங்கிருந்து வர்றீங்க ஐயா?
நான் மேலூர்லேருந்து வரேன்.
மேலூர். எத்தனை ஜோடி நீங்க கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இப்போதான் இன்னைக்கு நல்லா இல்லை, இன்னைக்கு நல்லா இல்லை.
நல்லா இல்ல. இல்ல, அப்படி தேக்கமாவே கிடக்கு இன்னைக்கெல்லாம்.
ஆமாம்
போன வாரம் கூட ஓரளவுக்கு நல்லா இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
இது போக எத்தனை ஜோடி கைவசம் வச்சிருப்பீங்க?
இன்னும் ரெண்டு ஜோடி இருக்கு.
இன்னும் 2 ஜோடி இருக்கு. ஏதோ அந்தல் இருக்குதுங்களா?
ஆ,
அந்தல் இருக்குது. அதெல்லாம் என்ன விலை வருங்க?
அது ஒரு ரூபா வரும்.
1 ரூபா வரும். ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஒரு ரூபாய்க்கு கீழே வராமல் கொடுப்போம்.
ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாம்,
இது வந்து எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு தான். சரி ஓகேங்க.
சரி.
அது 1 ரூபா ரேஞ்சே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்தல் இருக்கிறதுன்னாரு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. உள்ள போனோம்னா கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இது போக இதெல்லாம் சின்ன சைஸில் இருக்கிற காளைகள். உங்களை ரொம்ப நேரம் பேசிக்கிட்ட மாட்டிருக்குது. இதெல்லாம் என்ன விலை வரும்? ஆ
இது ரெண்டா?
ஆ
இதா ஜோடி தான்.
இது ரெண்டே ஜோடியா? என்ன விலை வருதுங்க?
20 ரூபா வரும்.
20 ரூபா. எத்தனை பல் போட்டிருக்கா?
70 ரூபா.
70 ரூபா. எத்தனை பல் போட்டிருக்க?
இன்னும் பல்பு இல்லை.
பல் போடல. 2 வருஷம் இருக்குமா?
ம்,
இப்ப காய் அடிச்சு சீர் பண்ணிருப்பீங்களாட்டு இருக்குது. வண்டி பழக்கமெல்லாம் இருக்கா? நான் மோப்பு வச்சிருக்கேன்.
இனிமேல் தான் பழக்கணும்.
இனிமேதான் பழக்கணும். சரி ஓகே. இதுனா
நல்லா பழகிருக்கும்.
இதெல்லாம் இது என்ன விலை வருங்க?
90 ரூபா வரும். 90.
90. இது 2 பல்லுங்களா இல்லை இது ஒன்று?
ரவுண்டு பண்ணுறோம்.
ரெண்டு ரெண்டு பல்லு. அந்த மாதிரி வண்டி மாடு வேணும் உங்களுக்கு ஆர்டர் பண்ணலாமா? இல்லை சந்தைக்கு இருந்தா வாங்கிக்கலாமா?
பண்ணலாம். இதான் அவரை தான் காணிக்கணும் முதலாளிங்க.
மோழல் எங்க அங்க இருக்கிறாரா?
அந்த பச்சை தான் சார்.
பச்சை சட்டை அவரானா?
ஆமாம்,
அவரு கண்டிப்பா ஏற்கனவே 3 வருஷத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ வந்துட்டாரு.
நானும் 6 வாரம் உங்கள்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன்.
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப இங்க சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
சரி ஓகேண்ணா. அப்படியே இதுல பார்த்தோம்னா எல்லாம் வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த பதிவு வந்து போதுங்கிற அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பதிவை முடிச்சுட்டு அடுத்து கண்ணு மாடுகள், சினை மாடுகள், கிடாரி கன்றுகள் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.